வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி தாளமுத்து நகரில் அமைந்துள்ள சேக்ரெட் ஹார்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வைத்து Thoothukudi district achiever sports karate association சார்பாக ஆறாவது மாவட்ட அளவிலான சப் ஜூனியர் கராத்தே போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து பள்ளிகளிலிருந்து கராத்தே வீரர் வீராங்கனைகள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். அதோடைய சிறப்பு கண்ணோட்டம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எத்தனை பேர் வெற்றி வாகை சூடி இன்றைக்கி வந்து மாநில அளவிலான கராத்தே போட்டிக்கு தேர்வு ஆக போகிறாங்கங்கிறத நம்ம பார்த்து அவங்கள நம்ம பாராட்டலாம். நம்ம மாவட்டத்துக்கே பெருமை சேர்க்க போகிறாங்க பெரிய லெவலில். இதில் எந்த லெவலுக்கு எத்தனை மாஸ்டர்ஸ் வந்து பேர் வாங்கி தர போகிறாங்கங்கிறத நம்ம பார்த்து எல்லா குழந்தைங்களையும் பாராட்டலாங்க. மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற இந்த போட்டியை எல்லாரும் நம்ம பார்த்து இதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை கண்டினியூவாக பார்க்கலாங்க.
அச்சீவர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே சங்கம் சார்பாக ஆறாவது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் சப் ஜூனியர் கராத்தே சாம்பியன்ஷிப்புக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் ரேனா சிஸ்டர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் அச்சீவர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷனின் தலைவர் திரு ஜி எம் பாஷா பாஷா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் கராத்தே சங்கத்தின் பொருளாளர் திரு சுரேஷ் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் துணைத் தலைவர் ஞானதுரை அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் ஜாயின்ட் செக்ரட்டரி காசி மாரியப்பன் சென்சாயும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அதுக்கு மற்றும் அது மட்டும் அல்லாமல் திருநெல்வேலி கராத்தே சங்கத்தில் வந்து வருகை தந்திருக்கும் ராஜலிங்கம் சென்சாய் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு போட்டியை நடத்துகிற தமிழ்நாடு கராத்தே சங்கம் ஸ்போர்ட்ஸ் கராத்தே சங்கம் சார்பாக அவர்களை அனுப்புவதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவதற்காக தூத்துக்குடி district sports achiever sports karate அசோசியேஷனின் தலைவர் திரு ஜி எம் பாஸ் அவர்களை வருக வருக.
தூத்துக்குடி மாவட்ட தலைமை விருந்தினராக வருகை தந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பள்ளியின் சிஸ்டர்ஸ் மதர் சுப்பீரியர் அவர்களுக்கும் சிஸ்டர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து கராத்தே பயிற்சியாளர் மற்றும் இந்த போட்டி இந்த லெவலுக்கு சீரும் சிறப்புமாக முதல்ல நடக்கிறதுக்கு மூல காரணம் நம்மளுடைய டென்னிசன் அன்பு தம்பி அவர் தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ லெவலுக்கு முயற்சி எடுத்து இன்னைக்கு இன்னைக்கு தற்காப்பு கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு நல்ல ஜோரா கிளாப் பண்ணுங்க. சாதாரண நல்ல ஜோரா கிளாப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நினைவு பரிசு மற்றும் சால்வை வழங்கப்படுகிறது. திரு திருநெல்வேலி பிரான்சில் வருகை தந்திருக்கும் சந்திரசேகர் சஞ்சாய் அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் சால்வை வழங்கப்படுகிறது. எங்கள் தலைவர் திரு ஜி எம் பாஷா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அரவிந்த் வழங்கப்படுகிறது. அரவிந்த் அரவிந்த் அரவிந்த்.
ஏன்னா நம்மளை கௌரவிக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம அவங்கள கௌரவிச்சாதான்.